சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று என் இயேசு சொன்னார்.
சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று எங்கள் இயேசு சொன்னார்.
இப்படிதான் ஒரு பணம் நிறைந்த, ஆஸ்தி நிறைந்த, அந்தஸ்து நிறைந்த ஒரு மனிதர் இருந்தார்.
இப்படிதான் ஒரு பணம் நிறைந்த, ஆஸ்தி நிறைந்த, அந்தஸ்து நிறைந்த ஒரு மனிதன் இருந்தார்.
ஆனால் அவருடைய வீட்டிலே வேலை செய்கிற ஒரு வேலைக்காரன்
ஆனால் அவருடைய வீட்டிலே வேலை செய்கிற ஒரு வேலைக்காரன்
வியாதியாயிருந்தான்.
வியாதியாக இருந்தான்.
ஆனால் அவனுடைய பணமோ, அவனுடைய சொத்தோ, அவனுடைய பட்டங்களோ, படிப்போ அவனை சுகப்படுத்த முடியவில்லை.
ஆனால் அவனுடைய பணமோ, அவனுடைய சொத்துக்களோ, அவனுடைய பட்டங்களோ, அவனுடைய படிப்போ அவனை சுகப்படுத்த முடியவில்லை.
ஒரு நிமிஷம் அவன் நிதானித்து பார்த்தான்.
ஒரு நிமிடம் அவன் நிதானித்து பார்த்தான்.
எனக்கு இவ்வளவு படிப்பு இருக்கிறது,
எனக்கு இவ்வளவு படிப்பு இருக்கிறது, சொத்துக்கள் இருக்கிறது, பணங்கள் இருக்கிறது, என்னால் இந்த காரியத்தை இந்த வேலைக்காரனுக்கு சுகப்படுத்த முடியவில்லையே என்று அவன் கலங்கி நின்றான்.
சொத்துக்கள் இருக்கிறது, பணங்கள் இருக்கிறது, என்னால் இந்த காரியத்தை இந்த வேலைக்காரனுக்கு சுகப்படுத்த முடியவில்லையே என்று அவன் கலங்கி நின்றான். அப்பொழுது இயேசு ஒருவர் இருக்கிறார் என்பதை
அப்பொழுது இயேசு ஒருவர் இருக்கிறார் என்பதை கேள்விப்பட்டு, இயேசுவே, என் வேலைக்காரன் என் பணத்தினாலே அவனை சுகப்படுத்த முடியவில்லை, என்னுடைய சொத்தினாலே அவனை சுகப்படுத்த முடியவில்லை.
கேள்விப்பட்டு, இயேசுவே, என் வேலைக்காரன் என் பணத்தினாலே அவனை சுகப்படுத்த முடியவில்லை, என்னுடைய சொத்தாலே அவனை சுகப்படுத்த முடியவில்லை, ஆனால் ஒன்று மாத்திரம் தெரியும், நீர் அவனை சுகப்படுத்தினால்
ஆனால் ஒன்று மாத்திரம் தெரியும், நீர் அவரை சுகப்படுத்தினால் நான் உமக்கு நன்றியாக இருக்கிறேன் என்று அன்று அந்த மனிதன் இயேசுவை விசுவாசித்தான்.
நான் உமக்கு நன்றியாயிருக்கிறேன் என்று அந்த மனிதன் விசுவாசித்தான். இயேசு சொன்னார், இந்த நாளிலே அவனுடைய வியாதி நீங்கி அவன் சுகமாய் இந்த பூமியிலே வாழ்வதற்கு நான் இப்பொழுதே அவன் மீது இரக்கத்தை வைத்திருக்கிறேன்.
இயேசு சொன்னார், இந்த நாளிலே அவனுடைய வியாதிகள் நீங்கி அவன் சுகமாய் இந்த பூமியிலே வாழ்வதற்கு நான் இப்பொழுது அவன் மீது இரக்கத்தை வைத்திருக்கிறேன்.
அவன் வேண்டிக் கொள்வதற்கும் அவன் நினைப்பதற்கும் அவனுக்கு நான் அற்புதத்தை செய்தேன்.
அவன் வேண்டிக் கொள்வதற்கும் அவன் நினைப்பதற்கும் அவனுக்கு நான் அற்புதத்தை செய்வேன்.
இப்படிதான் எல்லா மனிதர்களும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்படிதான் எல்லா மனிதனும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பணம் இருக்கிறது, பட்டம் இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, சொத்துக்கள் இருக்கிறது, எதை வேணா செய்யலாம் என்று நினைக்கிறார்கள்.
பணம் இருக்கிறது, பட்டங்கள் இருக்கிறது, படிப்புகள் இருக்கிறது, சொத்துக்கள் இருக்கிறது, எதை வேணாலும் செய்யலாம் என்று நினைக்கிறார்கள்.
ஆனால் மலரை பார்க்கும்போது, காலையில பூக்கும் பொழுது அது அழகு நிறைந்ததும்
ஆனால் மலரை பார்க்கும்போது, காலையில் அது பூக்கும்போது அது மிகவும் அழகு நிறைந்ததும் அது மிகவும் கண்ணுக்கு கவர்ச்சியாக இருப்பதும் அது இருப்பதை போல் இருக்கும்.
கண்ணுக்கு கவர்ச்சியாய் இருப்பதும் இருப்பதை போல் இருக்கும். ஆனால் அந்த மலரை மாலையிலே பார்க்கும் பொழுது அது வாடி வதங்கி மண்ணுக்கு இரையாகுகிறது.
ஆனால் அந்த மலரை மாலையில் பார்க்கும்போது அது வாடி வதங்கி மண்ணுக்கு இரையாகுகிறது.
இதைதான் இயேசு உதாரணமாய் சொன்னார்.
இதைதான் இயேசு உதாரணமாக சொன்னார்.
மனிதனுடைய